இன்னைக்கு இன்னைக்கு என்ன டே தெரியுமாடா?
கை
டே உனக்கு பர்த்டே டா டே.
என்னடே? ஆமாடா, இன்னைக்கு என்னோட பர்த்டே.
ஆமா,
ஸோ நாங்கள் ஃபன்மா சாரி என்னப்பா
ஐநோ சி இது ஃப்ரோசன் மால்.
ஃப்ரோசன் மால் வந்திருக்கோம். என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். குட்டி பொட்டேட்டோ, என்னோட பெரிய பொட்டேட்டோ,
ஏய் என்ன
அப்புறம் நானு. ஸோ நாங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இங்க அப்படியே இரு. அசமிலாய் அப்படியே இரு. உன்னை கூட்டணும்ல. சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறோம்னு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காட்டுறோம்.
ஏ அது எனக்கு
வெயிட் பண்ணி பாருங்க. Okay done. Frozen mall யாருக்கெல்லாம் பிடிக்குமோ எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Birthday guy.
ஆமா, நான் பர்த்டே கேர்ள்.
I am cake வெட்டுற guy.
ஆமா, இவர் என்னோட குட்டி தங்கம் தேவ் ஆஷிஷ். நாங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். எங்க மாமா பின்னாடி வந்துட்டு இருக்காரு. மாமா நீ ஹாப்பியா?
நீ ஹாப்பியா?
யா, நான் ஹாப்பி. சேனல் எல்லாரும் வாட்ச் பண்ற அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. இங்க நிறைய ஈவெண்ட் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
எடுத்து விட்றாத.
வாவ் கைஸ், என்னோட பர்த்டேவை முன்னிட்டு இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாப்கார்ன் சாப்பிட்டு இருக்காங்க செம்ம ஜாலியா. வாங்க அவங்க கிட்ட போய் புடுங்கி சாப்பிடுவோம். என்ன பண்றப்பா? உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு பாத்துட்டு இருக்கியா?
டெஸ்ட்
ஆ டெஸ்ட்.
ஆ
ஹாய் சொல்லு.
தெரியலம்மா.
ம்
செலக்ட் ஆயிடுச்சா சொன்னா?
வச்சு கொடுத்துடலாம். சூப்பரா இருக்கு.
ப்ரோ, இந்தியா டீம் வின் பண்றது தான் முக்கியம். இது ஐபிஎல் யார் வேணாலும்
எனக்கு தெரியும்.
போட்டோ எடுத்து
கேக் செஞ்சு எங்க அம்மாக்கு.
அக்கா அழுகல அக்கா. ப்ரோ, அது வழியில வரேன் ப்ரோ.
நான் எடுக்கிறேன்.
சரி சரி, அதுதான் நல்லா சரி, தெரியாம போன் அட்டன் ஆயிடுச்சோ.
ஓகே.
பிளே ஆஃப்
கொண்டாங்க, நான் எடுக்கிறேன்.
மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். வாங்க, உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பால் எங்க அம்மாலாம்? இல்லையா? ஆ? அப்புறமா வரீங்களா? சரி, நாங்கள் போயிட்டு வரோம். அப்புறமா வராங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much.